ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, எப்போது வாராகி அம்மா என் வாழ்வில் அற்புதங்கள் நிகழ்த்துவீங்க, எப்போது நான் கேட்டது கிடைக்கும் என்று உன் மனதில் எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. தங்கமே, என் வாராகி அம்மா அதிசயத்தை நிகழ்த்தி என் பிரச்சனைகள் கஷ்டங்கள் தீராதா என்று நினைக்கிறாய். பல நாட்களாகவே நீ இதையே நினைத்து கொண்டு காத்திருக்கிறாய். நீ நினைத்தது போலவே உன் வாராகி அம்மன் அதிசயத்தை உன் வாழ்வில் நிகழ்த்தப் போகிறேன். இனி கவலைப்படாதே தங்கமே. தங்கமே, உன் வாராகி அம்மா உன் வாழ்வில் பல அற்புதங்கள் நிகழ்த்தி கொண்டு தான் இருக்கிறேன். ஆனால் அதை நீ தான் உணர முடியவில்லை. மற்றவர்கள் வாழ்வில் நடக்கும் அதிசயங்களைத்தான் நீ கவனிக்கிறாய். உன் வாழ்வில் எவ்வளவு நான் செய்திருக்கிறேன் கொஞ்சம் ஞாபகப்படுத்தி பார் தங்கமே, உனக்கே புரியும். உனக்கு உதவி தேவைப்படும் போது அந்த நேரத்தில் உதவி உனக்கு கிடைத்தது தானே. உன் மனம் குழப்பமாக இருக்கும்போது, ஒரு முடிவை கூட உன்னால் எடுக்காத போது, இதை கண்ட நான் உனக்கான நல்ல பதிலை உன் மனதில் தோன்ற வைத்தேன் தானே. தங்கமே, நான் மறைமுகமாகத்தான் உனக்கு வேண்டிய உதவியை செய்வேன். அதை நீதான் உணர்ந்து கொள்ள வேண்டும். உனக்கே தெரியாதவர்கள் கூட உனக்கு உதவி வந்து செய்தாரே, நீயே ஆச்சரியம் கூட பட்டாய். யார் என்று தெரியவில்லை, ஆனால் எனக்கு உதவி செய்கிறார்களே என்று நீயே அந்த நொடி ஆச்சரியம் பட்டாய் தங்கமே. மறந்து விட்டாயா தங்கமே? என்றும் என் பெயரையே நீ உச்சரித்து கொண்டும் என்னையே என்றும் நினைத்து கொண்டிருக்கிறாய். பிறகு நான் எப்படி உனக்கு உதவி செய்யாமல் இருப்பேன்? எப்படியாவது உன் வாராகி அம்மன் உதவி உனக்கு கிடைக்கும் தங்கமே. நீ தனிமையில் இருக்கும்போது, உன் கஷ்டங்களை நினைத்து கொண்டு கவலைப்படும் போது, எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை என்று நீ சொல்வதையெல்லாம் நான் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறேன். உன் வாராகி அம்மா உனக்கு உதவி செய்ய நான் இருக்கிறேனே தங்கமே. தங்கமே, நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். நீ ஏற்றும் விளக்கில் தீபத்தில் நான் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறேன். நீயும் என்னை தினமும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறாய் தானே.
தங்கமே, என்னிடம் நீ சொல்லாத சில விஷயங்களை கூட அதை தெரிந்து கொண்டு நான் உனக்கு நிறைவேற்றி தந்திருக்கிறேன். என் கவனம் முழுவதும் உன் மீது தான் இருக்கிறது. நான் உன்னை எப்போதும் கவனித்து கொண்டும் உன்னை பாதுகாத்து கொண்டும் உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் தங்கமே. உன் வாராகி அம்மாவின் அற்புதங்கள் நான் நிகழ்த்தி கொண்டு தான் இருக்கிறேன். உன் வாழ்வில் இன்னும் என் வாழ்வில் எந்த அதிசயங்களும் நடக்கவில்லையே என்று கேட்கிறாயே தங்கமே. வாராகி அம்மா என்று நீ சொல்லும்போது, உன் கஷ்டங்களை சொல்லும்போது இதையெல்லாம் கேட்டுக்கொண்டு நான் சும்மா இருந்து விடுவேனா? உன் வாழ்க்கையை நல்லதை நடத்தி கொண்டு தான் இருக்கிறேன். நீ என்னிடம் கேட்டதும் உன் கடன் சுமைகளும் இதையும் என் அதிசயத்தால் என் செயலால் நீ கேட்டது போல இதையும் சரி செய்து விடுவேன். தங்கமே, என்னை நம்பி இருக்கும் எல்லோருடைய வாழ்க்கையில் பல அதிசயங்கள் அற்புதங்கள் நிகழ்த்தி கொண்டு தான் இருக்கிறேன். நல்ல எதிர்காலத்தை நான் உருவாக்கி கொண்டு தருகிறேன். உன் வாராகி அம்மனை நம்பியிரு. உன் வாராகி அம்மனை நம்பி வந்துவிட்டாயே, அந்த நிமிடமே நான் உன் அருகில் நான் இருப்பேன். உன்னை என்றும் கவசமாக பாதுகாத்து கொண்டிருப்பேன். உனக்கு பிரச்சனை ஏதாவது இருந்தாலும் அதை சரி செய்ய என்ன செய்ய வேண்டும் என்று அதையும் செய்வேன். தங்கமே, உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டேன். நீ செல்லும் வழியில் எல்லாம் நான் உனக்கு துணையாகவும் வருகிறேன். உன் வாழ்வில் நீ கேட்டது எல்லாம் நல்லதாகவே நடக்கும். எதிர்பாராமல் இரு. உனக்கு தர வேண்டிய நேரத்தில் தருவேன். நம்பிக்கையுடன் இரு. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நல்லதை நினை, நல்லதாகவே எல்லாம் நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.